பெரும் கடல் அலை போல பெருந்திரளாக
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
கலந்திருக்கும் இங்கே இந்த சிறப்பான பட்டிமன்றத்தை காண வந்திருக்கும் பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம காலகட்டத்துல ரொம்பவும் அத்தியாவசியமான, நாட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு தலைப்பை தான் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கிறோம். அது என்ன தலைப்புனா, இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பாரிஸ்ல நடக்குது ஒலிம்பிக். கரெக்டா சொன்னீங்க. அந்த ஒலிம்பிக் போட்டியில கால்பந்தாட்ட போட்டி நடக்குது. அந்த கால்பந்தாட்ட போட்டிக்கு ரொம்பவும் முக்கியமானது காலா பாலா. இதுதான் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தலைப்பு.
சொல்லவே இல்ல, ரொம்ப முக்கியம்.
கால்பந்தாட்டத்துக்கு ரொம்ப முக்கியம் கால் தான் அப்படிங்கிற தலைப்புல பேசுறதுக்கு நம்ம பாயிண்ட் பரமேஸ்வரி வந்திருக்காங்க. அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. கால் தான் அப்படின்னு பேசுறதுக்கு நம்ம பீட்டர் பீலா பாட்டி வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கை தட்டிடுவோமா? சரி, இந்த இனிய பட்டிமன்றத்தை நம்ம முதல்ல கால்பந்தாட்டத்துக்கு ரொம்பவும் முக்கியம் கால் தான் அப்படின்னு பேசுறதுக்கு நம்ம பாயிண்ட் பரமேஸ்வரி அழைக்கிறேன். வாமா, வந்து பேசுங்க.
நன்றி நடுவர் அவர்களே. அனைவருக்கும் பாயிண்ட் பரமேஸ்வரி என் அன்பான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, நல்லா கேளுங்க.
சொல்லுங்கம்மா.
இப்ப நான் ஒரு போன் பண்ணணும். போன்ல கால் தானே பேச முடியும், பால் பேச முடியுமா?
ஆமா. முடியாதே.
முத பாயிண்ட் அமக்கலமா இருக்கா?
சும்மா பயங்கரமா பேசுறமா.
ஆமா நடுவர் அவர்களே. அடுத்து பாருங்க, இப்ப 1க்கு கீழே 4 போடுறோம். 1க்கு கீழே 4 போட்டா கால் வரும். ஆனா 5 போட்டா பால் வருமா?
வராதுமா, வராது.
வராது நடுவர் அவர்களே.
வராதுமா.
வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா, யாருமா நீ?
அப்புறம் பாருங்க நடுவர் அவர்களே, வாய்க்கால்ல என்ன ஓடும் நடுவர் அவர்களே?
தண்ணி ஓடும்.
அப்ப வாய்ப்பால்ல தண்ணி ஓடுமா?
வாய்ப்பாலா? என்னம்மா இப்படிலாம் சொல்றீங்க?
கேக்குறதுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல உங்களுக்குலாம். வாய்க்கால்னா தண்ணி ஓடும். அப்ப அதுல என்ன இருக்கு நடுவர் அவர்களே? காலு. இப்படி ஒன்னொன்னு என்ன இருக்கு? கால் இருந்துகிட்டே இருக்கு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
இப்ப கால் எவ்வளவு முக்கியம் நடுவர் அவர்களே?
ஆ.
நிச்சயமா கால் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம காசு, அந்த காசுல கூட கால இருக்குல்ல?
ஆமா, இருக்குது.
இருக்கா இல்லையா?
ஆமா.
இருக்கு. ஆனா எங்கேயாவது பால நாணயம் இருக்கா?
அப்படியாவா?
நல்லா யோசிக்கிற நடுவர்களே, பால நாணயம் இருக்கா?
இல்லம்மா.
இல்ல இல்ல, பாத்துக்கங்க.
இல்ல.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ உங்களுக்கு தலைவலியா இருக்கு, ரொம்ப தலைவலி காய்ச்சல்னா என்ன செய்வீங்க நடுவர்களே?
நேரா மெடிக்கலுக்கு போவேன். மெடிக்கல்ல போய் ஒரு கால்பால் மாத்திரை கொடுங்கன்னு கேட்பேன். வாங்கி ஒரு டபக்குன்னு போட்டு டபக்குன்னு படுத்துக்குவேன்.
பாத்தீங்களா?
அதோட தள்ளி பறந்துடும்.
பாத்தீங்களா? நீங்களே என்ன சொன்னீங்க பாருங்க, கால் பால் தான் வாங்குவாராம். அதுல கூட முதல்ல என்ன இருக்கு நடுவர்களே? கால் தான் இருக்கு.
ஓ, அப்படி வரீங்களா நீங்க?
ஆமா நடுவர்களே, அப்புறம் என்ன எங்க காலை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க?
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அதுக்கப்புறம் பாருங்க, நீங்களே கேளுங்க மக்களே, இப்ப நாம ஒவ்வொரு தடவையும் கணக்கு போடுறதுக்கு என்ன பயன்படுத்துறோம்?
என்ன கால்குலேட்டர் பயன்படுத்துறோம்.
நீங்களே சொல்லிட்டீங்க, என்ன பயன்படுத்துறீங்க?
கால்குலேட்டரு.
அதுல கூட முதல்ல என்னதான் இருக்கு நடுவர்களே? கால் தான் இருக்கு. அப்ப ஒவ்வொரு விஷயத்திலையும் முதல்ல நமக்கு என்னதான் இருக்கு? கால் தான் இருக்கு. நடுவர் அவர்களே, இப்ப ஊர்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்குனீங்க.
ஆமா, வந்து இறங்கினேன்.
எப்படி வந்தீங்க?
டாக்ஸி பிடிச்சி, கால் டாக்ஸி பிடிச்சி வந்தேன்.
நானும் பார்த்தேன், நானும் அதே ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இறங்குனேன். நீங்க கால் டாக்ஸி கால் டாக்ஸின்னு கால் கால்னு கத்துனதை நானும் பார்த்தேன்.
கேட்டியாமா?
கேட்ட நடுவர் அவர்களே, பார்த்துட்டேன் நடுவர் அவர்களே.
எல்லாம் தெரிஞ்சு போச்சா?
ஆமா நடுவர் அவர்களே.
சரி, அப்புறம்
இதுல கூட பாருங்க, வந்து இறங்குனே கால் கால்னு தான் கத்துனீங்க. அதனால நான் சொல்லிட்டேன்.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
நடுவர் அவர்களே, நல்லா கேட்டுக்கங்க. ஒரு கால் ஏதாவது தீர்ப்புல மிஸ் ஆச்சு, மாறு கால் மாறு கையில நடுவர் அவர்களே, இரண்டுமே கால்கள் தான் என்று கூறி கால் பந்தாட்டத்திற்கு மிகவும் அவசியமானது காலே காலே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பொதுமக்களே, நான் எந்த காலை பத்தி பேசணும், இவங்க எந்த காலை பத்தி பேசியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இருந்தாலும் இவங்க இன்னும் காலை வெட்டிடும்னு பயமுறுத்துறாங்க. அடுத்து வர என்ன நினைக்க போறோம் தெரியல. இந்த ஃபுட்பாலுக்கு முக்கியம் பாலுதாங்கிற தலைப்புல பேச வராரு நம்ம பீட்டர் பீலா பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்போம். நடுவர் அவர்களே, நம்ம நாட்டுல பாலாறு தான் ஓடுது. ஓ, அப்படியா? அதை கூட தெரியாம இந்த எதிரணி அம்மா இவ்வளவு தூரம் பாயிண்ட் பிடிச்சி பேசிட்டு போயிருக்கிறாங்க. அந்த கோளாறு பிடிச்ச மண்டைக்கு தெளிவா சொல்லுங்க, பாலு தான் முக்கியம், கால்பந்தாட்டத்துக்கு முக்கியம் பாலு தான் முக்கியம்னு தெளிவா சொல்லுங்க. ஆமா நடுவர் அவர்களே, ஆறில்லாத ஊருக்கு அழகு பாலு தான் சொல்லி வச்சிருக்காங்க. எங்கேயாவது காலுன்னு சொல்லி வச்சிருக்காங்களா?
அப்ப அழகானது பால் தான். பால் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்ல கூட சொல்லியிருக்காங்க, ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன் பால் பள்ளியின் பால்னு பால் தான் சொல்லியிருக்கிறாங்க. என்னைக்காவது கால் சொல்லியிருக்காங்களா? நம்ம உடல்நலத்துக்கு கூட ஆட்டுப்பால் குடிக்கிறோம், மாட்டுப்பால் குடிக்கிறோம். ஏன் ஆவின் பால், ஆரோக்கிய பால், பால் பாக்கெட் வாங்கி குடிச்சிருக்கோம்.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
ஏன் அமலா பால் கூட இருக்கிறாங்க. அமலா கால் இருக்கிறாங்களா? குழந்தை பிறந்தாலும் பால், மனுஷன் செத்தாலும் பால், எல்லாத்துக்கும் பால் தான் முக்கியம்.
தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்ல மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க அண்ணா.
தெரியும் உனக்கு. நான் செத்தா உனக்கு அவன் சந்தோஷம்.
அண்ணா,
நான் உயிரோட இருக்க போறேன் இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, செத்து போடுங்க அண்ணா, விட்டுருங்க அண்ணா, ஓடிடுங்க அண்ணா.
நான் சாகணும் உனக்கு. போடா. ஐயோ நாயே ராஸ்கல்.
நீங்க கூட சுவையான ஒரு பொருள் ஒண்ணு சொல்லுங்கன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? பால் கோவா. அதை கூட பாருங்க, பால் தான் இருக்குது. அப்ப பால் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அமாவாசை, நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, இது ஒண்ணு இல்ல, வெறும் மன பிராந்தி.
தலைவர் அவர்களே, எதிரணியினர் மாருதி மார்கால் என்று சொல்லியுள்ளார்கள். அது மட்டுமில்லை, செத்தா கூட பால் தான் முக்கியம்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதனால ஃபுட்பாலுக்கு ரொம்ப முக்கியம், பால் தான் பால் தான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மக்களே, இதுவரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சுல என் மண்டையே குழம்பிருச்சு. எது காலு எது பால் எனக்கே தெரியல.
விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.
ஃபுட்பாலுக்கு ரொம்ப முக்கியம், காலா பாலா? இதுக்கு தீர்ப்ப நீங்களே சொல்லிருங்க.